ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில நடிகை சாந்தினி கூட அமர்க்களம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம கூமாப்பட்டி தங்கபாண்டி இப்ப ஜோடியாக ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல பல சுவாரஸ்ய தகவலை பகிர்ந்திருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம தங்கபாண்டி சாந்தினியை பார்த்து, கவலைப்படாதீங்க, நவம்பரில் கூமாப்பட்டிக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இரண்டு குழந்தை தாரன்னு கொஞ்சம் ஜொல்லு விட்டு பேசியிருக்காருங்க. இதை கேட்டு ஷாக்கான சாந்தினியும், இப்படியெல்லாம் சொல்லாதடா, நியூஸ்ல போட்டு விட்டுருவாங்க, நடிகையுடன் திருமணம் என்ற செய்தி வரும்னு ரொம்பவே சிரித்தபடி சொன்னாங்க. உடனே அவங்க, தங்கப்பாண்டி என்னுடைய நல்ல நண்பர் தான், நீங்க நினைப்பது போல் காதலர் இல்லைன்னு ரொம்பவே தெளிவா சொல்லியிருப்பாங்க. பின்னர் தொடர்ந்து பேசிய தங்கப்பாண்டி, கூமாப்பட்டி கிராமத்துல இருந்து சென்னைக்கு வந்த எனக்கு நடனம், நடிப்பு எல்லாமே சொல்லி கொடுத்த குரு சாந்தினி தான். அவங்களாலதான் நான் இந்த அளவு வளர்ந்திருக்கேன். அதுவும் ஒரு சீன்ல கட்டி பிடிச்சு நடிக்க சொன்னாங்க. எனக்கு கட்டி பிடிக்கவே தெரியல. அவங்கள தொடும் போது கை நடுங்கிச்சு. அப்ப சாந்தினி தான் தைரியம் சொல்லி எப்படி கட்டி பிடித்து நடிக்க வேண்டும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு ரொம்பவே புகழ்ந்தாருங்க. கூமாப்பட்டில இருக்க எல்லாரும் எங்க ரெண்டு பேரையும் பார்த்து நிஜமாவே லவ் பண்றாங்களான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்ல, நிகழ்ச்சிக்காக மட்டும்தான் நாங்க ஜோடியாக நடிக்கிறோம்னு தங்கப்பாண்டி தெரிவிச்சாருங்க. தங்கப்பாண்டி சாந்தியோட இந்த பேட்டி தான் இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு.